வருக வருக என வரவேற்று பெருமிதம் கொள்கிறது பபாசி. இன்னும் சற்று நேரத்தில் இங்கு வருகை தர இருக்கிறார் மாண்புமிகு தீர்மானித்தவர்கள், நிர்மாணித்தவர்கள், ஒலி ஒளி அமைத்தவர்கள் அத்துணை பேரின் முயற்சியால் இன்று விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது 48வது சென்னை புத்தக காட்சி. இதற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று பெருமிதம் கொள்கிறது. 4 வெள்ளிக்கிழமை இன்று துவங்குகிறது 48வது சென்னை புத்தக காட்சி. இந்த புத்தக காட்சியை திறந்து வைக்க வருகை தர இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வரலாற்று சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்ற புத்தக காட்சி இப்பொழுது துவங்க இருக்கிறது.
அது இல்லையா, இங்கே வந்தால் இவரை பார்க்கறதுக்காக நிற்பார். அதனால தான் சொல்கிறேன், இந்த பக்கம் வந்துடும்.
48வது புத்தக காட்சி இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. துவங்கி வைக்க வருகை தர இருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர்களை வருக வருக என வரவேற்று பெருமிதம் கொள்கிறது பபாசி.
உங்கள் அப்பா அங்கே போய் நிற்கிறாரு.
வாசிப்பை சுவாசிப்பாய் கொண்ட அத்துணை வாசகர்களுக்கும் ஒரு களம் இந்த புத்தக கண்காட்சி. எழுத்தாளர்களுக்கு மிகப்பெரிய மைல்கல்லாக விளங்கிக் கொண்டிருக்கும் 48வது சென்னை புத்தக கண்காட்சியை திறந்து வைக்க வருகை தர இருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள்.
மனுஷன்
அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். உலகம் என்கிறார் பேரறிஞர் அண்ணா. புத்தகம் படிப்போம், வித்தகம் படிப்போம் என்றார் பெரியார். ஒரு நூலகம் திறக்கப்படும் போது 100 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்றார் சுவாமி விவேகானந்தர். அப்படி வாசிப்பையே சுவாசிப்பாய் கொண்ட அத்துணை சான்றோர்களின் ஒரே சங்கமம்தான் 48வது புத்தக கண்காட்சி. 10க்கும் மேற்பட்ட புத்தகங்கள், 900க்கும் மேற்பட்ட புத்தக அரங்க உரிமையாளர்கள், தன்னார்வலர்கள், வாசக பெருமக்கள் என அத்துணை பேரையும் ஒருங்கிணைத்த 48வது புத்தக கண்காட்சி 27 முதல் 2025 ஜனவரி 12 வரை YMCA உடற்கல்வியியல் கல்லூரி நந்தனத்தில் நடைபெறுகிறது 48வது சென்னை புத்தக காட்சி. The Booksellers and Publishers Association of South India, தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் பெருமிதத்துடன் நடத்தும் 48வது சென்னை புத்தக காட்சி 12 வரை நடைபெறும் நாட்களில் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி பொற்கிழி விருது வழங்கப்பட இருக்கிறது.
மயக்கம் போட்டு விழ போகிறான்.
பபாசி விருது வழங்கப்பட இருக்கிறது. பல்வேறு புத்தகங்கள் வெளியிடப்பட இருக்கின்றன.
இப்படி அத்துணை நாட்களும் சிறப்பு வாய்ந்தது. இந்த அரங்கிற்குள் வரும் இருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். அவர்களை வருக வருக என வரவேற்று பெருமிதம் கொள்கிறது பப்பாசி.
தொடங்கி வைக்க மாண்புமிகு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். இப்புத்தக காட்சியை தொடங்கி வைக்க மாண்புமிகு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரங்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அவரை பேரன்புடன் வருக வருக என வரவேற்கிறது பப்பாசி.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற பொய்யாமொழி புலவனின் வாக்குக்கிணங்க சீரோடும் சிறப்போடும் தொடங்க இருக்கின்ற 48வது சென்னை புத்தக காட்சியை துவக்கி வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 48வது புத்தக காட்சிக்கு வருகை தந்திருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் காட்சியை துவக்கி வைத்து அரங்குகளை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்.
வணக்கம். புத்தக கண்காட்சியில் இன்று விஜிபியின் ஒரே முகம் பன்முகம் எல்லாருக்கும் உலகறிந்த அடையாளம் தெரிந்த ஐயா நம்மிடையே இருக்காரு. 48வது புத்தக கண்காட்சியில் 900 ஸ்டால்கள் இருக்கு. அதை பற்றி ஐயா பெருமையுடன் கூறுகிறார், பகிர்ந்து கொள்வோம். சொல்லுவோம்.
நன்றி. உலகை தமிழால் உயர்த்திடுவோம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளி. எல்லா நாடுகளிலும் நமது தமிழர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். தமிழை அவர்கள் தாய்மொழியாக எடுத்து மிக அற்புதமாக பேசி வருகிறார்கள். பிஜேபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக உலகமெல்லாம் பல்வேறு நாடுகளில் இதுவரை 173 சிலைகள் நேரில் கொடுத்து அவர் ஆசைப்பட்டிருக்கிறார். இன்று நமது தமிழகத்திலே 48வது புத்தக கண்காட்சி மிக அற்புதமாக நமது மாண்புமிகு துணை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். எல்லோரும் பார்த்தீர்கள். இங்கே 900 ஸ்டால்கள் இருக்கின்றன. பல அறிஞர்கள், பல வித்வான்கள், சங்கீத வித்வான்கள் எல்லோரும் அருமையான புத்தகங்களை எழுதி கொடுத்திருக்கிறார். இதை எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டும். புத்தகம்தான் ஒரு மனிதனுக்கும் சுவாசிக்கும் தன்மை உடையது. ஆகவே விஜிபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக இங்கு வந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்கும், அனைத்து சகோதரர்களுக்கும், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் விஜிபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக அவர்களை வரவேற்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன். வணக்கம், வாழ்க.